இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி வந்து போகுது பொங்கல் கழிஞ்சு அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது
ஆ லட்ச ரூபாய் கேட்டுக்கிறாங்க.
பா குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கு. நல்லா சரியாக தான் இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? இது ஒன்று இருபத்தஞ்சு. இது எந்த ஊர்? எந்த ஊர் மாடுங்க? எந்த ஊர் இது? கர்நாடகா ஏரியாவை தான். நல்லா சரியாக தான் இருக்குங்க.
சாதுவா எப்படி இருக்குதோ வந்துக்குது விடு, நல்லா இருக்குது.
குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை இந்த வாரம் வந்து மாடுங்க அவ்வளோவா வந்து இல்லை. ஏன்னா வந்து பொங்கல் முடிஞ்ச அடுத்த நாளே வந்து சந்தை. அதனால் வந்து ஒரு சில பேர் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். நாம்பளும் வந்து சந்தை வீடியோஸ் வந்து போட்டு ஒரு வாரம் வந்து ஆயிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கேயும் வந்து போகல. மறுபடியும் வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நல்லா பெரிய பெரிய காளைங்க வந்து இருக்குது பாருங்க. காங்கையம் ஒன்று, மயிலம் ஒன்று, நல்லா பெரிய பெரிய காளைங்க. நல்லா பண்டையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கும் போல். நல்லா பெரிய பெரிய காளைங்களாம் இருக்குது.
தலைவரா.
என்ன பல்லுனா அது அதான். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? ஐம்பத்தஞ்சா? ஐம்பத்தேழு. அது அறுபத்தஞ்சு. விலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விலையில நம்ம வந்து பேசி வாங்கலாம். ஸோ விலை அதை சொல்லிட்டாங்கன்னா அதே விலை கிடையாது. நம்ம வந்து சந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த விலையிலேருந்து நம்ம வந்து பேசி ஸோ நம்ம விலை கட்டுப்படி ஆகிற வரைக்கும் பேசி வந்து எடுக்கலாம். அறுபதாயிரம் சொல்கிறது நாற்பதாயிரத்துக்கு முடியலாம், ஐம்பதாயிரத்துக்கு முடியலாம். ஸோ வியாபாரம் எப்படினாலும் முடியும். ஸோ இங்கே வந்து ஒரு காங்காயம் இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து பண்டிகை பார்த்துட்டு வந்தது தான். எல்லாம் நிறைய வந்து பண்டிகையிலலாம் வந்து விட்ட மாடுங்க கன்றுங்க தான் வரும். இது நல்லா கொஞ்சம் பெரிய காளைங்களாக இருக்குது.
எல்லாம் வந்து ஏற்காலைங்க ஜோடி. ஸோ காலை தான் ஒரு மீடியமாக இருக்குது. ஏருக்கு இந்த மாதிரி வந்து ஆகக்கூடியதுங்க. எந்த ஊருதுனா?
கிளம்பங்களாம்.
அஞ்சு சட்டி கிளம்புங்களாம்மா.
ஆமாம்,
சரி சரி சரி. எப்படிண்ணா போகுது பொங்கல் கழிச்சு வியாபாரம்?
பொங்கலும் எல்லாம் வியாபாரம் இல்லைன்னா
ஆ மாடு மாடுங்கள் கம்மியாக தான் இருக்குது போல்.
கம்மி தான்.
ஆ ஆ சரி. இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா ஜோடி?
இது அறுபத்தஞ்சாயிரத்து கேட்டுக்கிறோம்.
வர்றதே கேட்டிங்களா நீங்கள்?
ஆமாம், அவங்க தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க லாஸ்ட்டு.
அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா? தொண்ணூறு. அதாவது ஏருக்கு மட்டும் யூஸ் பண்ணலாமா?
ம், ஏருக்கு ஓட்டும் வண்டிக்கு போகுது.
வண்டிக்கும் போகுமா? சரி சரி சரி.
வரலே எல்லாம்.
அவங்க கேட்டு இருக்காங்க, அந்த விலை சொல்லியிருக்காங்க. அதான் வியாபாரம்னா அப்படி தான், இதை முன்ன பண்ண முடியலாம். ஒரு மீடியமாக இருக்குது. ஸோ வண்டி ஓட்டுன்றாங்க. ஸோ ஏறு நல்லா ஓட்டும். ஏன்னா மீடியமாக இருக்குது காலை. வண்டின்றது என்னன்னு தெரியல. சிங்கிளாக தான் இருக்குது எருது. நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. எந்த ஊருதுன்னு தெரியல. நல்லா இருக்குது. வந்து பெரிய காளைங்க தான் நிறைய இருக்குங்க. வந்திருக்குங்க மாடுங்க. எல்லாம் வந்து பண்டையில் வந்து போன மாடுங்க காளைங்க தான் வந்திருக்குங்க. நல்லா நல்லா ஏறு மாடுங்க. நல்லா இருக்கு பாருங்க ஜோடி. என்ன பல்லு? என்ன பல்லாம்?
ரெண்டு பல்லுப்பா.
ரெண்டு ஏழு பழகிருக்கா?
ஆ பல்லுக்கு
ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு ஜோடி. ஏறு பழகுனா. எந்த ஊருது?
பேரண்ட பல்லு கிட்ட கொத்தூர்.
கொத்தூர். எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்?
எண்பத்தாறு சொல்கிறேன்.
எண்பத்தி ஆறா? செனையாக்குதா இல்லை செனை இல்லையா?
இல்லை இல்லை, ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம்.
நல்லா தான் இருக்குது. இதை பேசி வாங்கலாம். ஒரு ரெண்டு மாதம் சனியாக வந்து இருக்குன்றாங்க. ரெண்டு பல்லு. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தீங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க. கிடாரி ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்க கேட்ட பார்ப்போம். மீடியமாக இருக்குது கிடாரி. இருபத்தி ரெண்டு சொல்கிறாங்க. அப்புறம் பேசிட்டு இருக்காங்க. அங்கோட பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. இதுவும் நல்லா இருக்கு. ஏ நல்லா தான் இருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. காலக்கன்று
மானா மாமா மானா ஏய் எல்லாம் இது பண்ணி நான் என்ன சொன்னேன், ஒன்றரை ஏற்றி விட்டியா? அதான் சொன்ன மானம் மானம் விடுமோ நல்லா மரியாதைக்கா கவுரு விடு கவுரு. சரி கவுரு விடு சொல்றேன். விடு கவுரு விடு கவுரு விடுன்ட்டு விடு. நாலு நாலு ஆனா விடு கவுருன்ட்டு எத்தனை கவுரு பிடிக்க விடு. ஆனா ஒன்னா மனுஷன் ஒன்றும் வேணாம், ஒன்று மரியாதை வேணும். விடு கவுரு விடு சார். மன கவுரு விடணும், மான கவுரு விடணும். கவுரு விடணும் சார். நான் கண் வருது உண்ணா உண்ணா போட்டேன் அவர் பொண்ணிட்டு உண்ணா கவுரு மனுஷன் மனுஷன் சொல்லிட்டான். திரும்ப கையை சும்மா வியாபாரமான விடு. நான் பேசி கேட்கல, எங்கே சொல்லிட்டு நான் இப்போ? ஆ சரி, நான் ஹவுஸ்
எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க இந்த சைடு. அப்படியே பார்ப்போம் ஒரு ரவுண்டு. வளர்ப்பு கன்றுங்களா இருக்குங்க. அடுத்த வாரம் வந்து ஓரளவுக்கு வரும்னு நினைக்கிறேன் கன்றுங்க. வளர்ப்பு கன்றுங்களா இருக்கட்டும், காளைங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இந்த வாரம் கம்மி தான்.
ఏడు వేలు చెప్పు, ఏడు వేలు కమ్మినాను చెప్పు. అదంతా తప్పు. నువ్వు మాట వచ్చిన బయట చెప్పి ಅದೆಲ್ಲ ಆಗಲ್ಲ, ಆಗಂಗ ಹೇಳ್ರಲೆ.
அதான் வந்து பண்டிகையில் வந்து போட்ட காளை.
என்னவா? ஆஹா.
ஏன்னா பல்லா பல்லு வைக்கலையா?
ஆ.
இன்னும் பல்லு போடலையா? ஸோ பல்லு போடலாம், நல்லா பெருசாக தான் இருக்குது. எவ்வளோண்ணா? எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. ஓ, நாற்பத்தி அஞ்சு. பல்லு போடலையா?
அந்த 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 ஆள் பார்க்கலாரு சொல்லாத போயிடுறாங்களா? எது இல்லை கிருஷ்ணா, கண்ணுக்கே எதுவும் வரல. முன்னாடி கிட்டியா அவன் நேத்தே விட்டுப்பானே தானா? ஆமாவா? இன்னைக்கு வர இரு. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறோன்னு
ஜோடியாக இருக்குது. ஒன்று ஏதோ கன்று போட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
எல்லாம் வந்து இது இதுங்கெல்லாம் வந்து மிடிமாக இருக்காது. காலக்கண்ணு இது வந்து கிடாரி. இந்த வாரம் சந்தை வந்து இப்படி தான் இருக்குது. அடுத்த வாரம் தான் வரும். ஜோடி மாடு நல்லா இருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு ஜோடி. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க, மாட்டுக்கு ஐநூறுரூவா நீங்க தானே கொடுக்கணும். ஓப்பனாக சொல்றேன். பணம் வந்து ஒரு பணம் வந்து ஒரு ரூபாய் ஃப்ரீயாக பணம் வாங்கி தந்துருவேன்.
அவர் அதெல்லாம் அதெல்லாம் என்னப்பா இங்க வாங்க.
பைக்கில் கை விடாத, நீ மாடு கொடுக்கலன்னு போட ஜோபில் கை விட்டு வைப்பாருங்க.
இல்லை, அவருக்கு பாப்பா யார் யாரோ ஒருத்தர் வாங்க.
ஆ சார்,
ஒருத்தர் வியாபாரம் சொல்லுவாங்க வாங்க. ஏன்னா அவர் எங்க வியாபாரம் எல்லாருக்கும் செலவுக்குது.
செலவு பண்ணி ஓட்டின்னு வரதுண்ணா.
எல்லாம் எல்லாம் இப்போ எல்லாம் எல்லாருக்கும் செலவுக்குது.
இழுப்பு இல்லைண்ணா, யாரும் அப்படியே சும்மா பிடிச்சிட்டு வந்துடுறதா.
அதை விட்டுறாத, அதெல்லாம் வேணாம். கூப்பிடு கூப்பிடு, காசை கொடு கூப்பிடு.
இழுப்பு இல்லைண்ணா, பணம் கொடுத்தாரு, பணம் தர, பணத்தை பற்றி பயப்படாத சார். அப்படின்னு உனக்கு மனுஷன் உன் மனுஷன் தான் கேட்டேன்.
வாங்க போ. என் பேச்சு கேளு, கண்டிப்பாக என் பேச்சு கேளு.
ஆயிரம் ரூபாய் கம்மியாக சொல்லிட்டாரு. அறுபது.
உனக்கு யாரும் சொல்லிக்கிறேன் போ.
அது ஒன்று சின்ன
ஓட்டு போனா ஓட்டு போட ஓட்டு போட ஒன்று கம்மி
ஏய்
இதை மூணு பண்ண விடு போங்க.
நான் ஒன்றும் கம்மியாக கேட்க
ஒன்று கம்மி.
நான் உன் நான் வந்து ஏ
அறுபது அறுபத்தி ஒன்று வரைக்கும் வந்து கேட்டு இருக்காங்க ஜோடி. எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
ஆனால் அவங்க எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க.
எழுபத்தி அஞ்சு,
எழுபத்தி
அறுபத்தோராயிரம் சொல்லியாச்சு,
சொல்ல.
அறுபத்தி ஒன்று.
அறுபத்தோராயிரம் சொல்லியாச்சு.
ஹலோ.
சரி சரி,
ஆ
கொடுத்தா கொடுக்கட்டும். ஒன்று சின்ன மாடு, அவங்க முதல்ல பண்ணணும்.
ஆ வசனம் வசனம்.
கேரளா போகணும்,
ஆ
ஆ
ஐயாயிரம் ரூபாய் வாடகை மாடு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை இருக்குது.
அவ்வளோ அது கணக்கு. நான் இப்போ நான் போய் கொடுத்துக்கிறேன் பாரு மாடுங்க.
அறுபத்தோராயிரம் சொல்லிட்டேன்.
அறுபத்தஞ்சுக்கு என்ன மாடு?
வியாபாரம் முடிஞ்சிடுச்சு. ஸோ அறுபத்தஞ்சாயிரம் முடிஞ்சிடுச்சு. அறுபத்தஞ்சு அறுபத்தாறு முடிஞ்சிருக்கு. ஸோ அறுபத்தி ஆறு பக்கம் வந்து முடிஞ்சிருக்கு. அழகாக அது வண்டி எடுத்து பாருங்க. அது ஃபஸ்ட்டு அது அழகாக வண்டியில் ஏறிடுது அதுவே. எப்படியும் ஒன்று அவங்களுக்கு வாடகையெல்லாம் சேர்த்தனா எப்படியும் எழுபது எழுபதுக்கு மேலே தாண்டலாம். எப்படியும் எழுபது எழுபத்தஞ்சு பக்கம் போகும் ஜோடி வாடகையெல்லாம் சேர்த்து. பார்க்குறீங்க பாருங்கள், ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு மாடு. ஸோ எல்லாம் நாற்பத்தஞ்சு பக்கம் சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க, அது பேசி வாங்கலாம். ரெண்டு பல்லு தான்.